Hi guys, welcome to Muppadai Training Academy. So communication English வந்து கிளாஸஸ் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ இது வரையும் சிக்ஸ் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். யாராவது இந்த வீடியோக்கு தான் நியூவாக வந்திருக்கீங்க அப்படின்னா சிக்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ சிக்ஸ் வீடியோஸ் அப்படி என்னென்னலாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்லேருந்து ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் ஒரு வீடியோவும் நைன்த் அண்ட் டென்த் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருப்போம். ப்ரிப்போசிஷன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ மொத்தமாக சிக்ஸ் வீடியோஸ் கடந்து இன்னைக்கு நம்ம இருக்கிறது நம்மளுடைய கம்யூனிகேஷன் இங்கிலீஷுடைய செவன்த் வீடியோ தான். ஸோ இந்த செவன்த் வீடியோவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன டாபிக் தான், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். Homophones, homonyms and homograph, இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, ஸோ இது எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படின்றத மட்டும்தான். ஏன்னா லாஸ்ட் முறை நம்ம எஸ்ஐ எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்ல வந்து ஒரு கொஷினா வந்து homophones அண்ட் homonyms வச்சு கேட்டிருந்தாங்க. That means வந்து ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அந்த வார்த்தைக்கு ஒரே பொருள் படுற மாதிரியான மீனிங் இருக்கலாம், இல்லை வெவ்வேறு வார்த்தைகள் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். முதல்ல எல்லாருக்குமே என்னன்னா இது ஒரு கிளாரிட்டியே கிடைக்காது. என்ன அப்படின்னா ஹோமோஃபோன்ஸ்னா என்ன, ஹோமோனிம்ஸ்னா என்ன, ஹோமோகிராஃப்ஸ்னா என்னன்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்காது. இதுல என்ன இருக்கு, இந்த மூணுத்துக்குமே இடைப்பட்ட வேறுபாடுகள் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சின்ன வீடியோவா தான் நான் இதை எடுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா நல்ல கான்செப்ட் புரிஞ்சுட்டீங்கன்னா டக்கு டக்கு இதுக்கு அடுத்த ஸ்லைட்லேயே ஃபுல்லா கான்செப்டே ஓவர் ஆயிடும். அதுக்கப்புறமா எக்ஸாம்பிள் தான் இருக்கும் ரிமைனிங் ஸ்லைட்ஸ்ல. இது முடிச்சாலே நம்ம ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாம். ஸோ கைஸ் கீப் சப்போர்ட்டர்ஸ், ஓகேவா? நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்ஸ் கொடுக்கறது மூலமா இங்கிலீஷ்க்கு எங்களுக்கு அதிகமாக வீடியோஸ் போடுறதுக்கான ஆர்வம் வரும், உங்களுக்கு அது மார்க் அதிகரிக்கும். நம்ம என்னதான் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் தானே, உளவியல்ல இங்கிலீஷ் தானே, அது ஒரு பார்ட் டென் கொஷின்ஸ் தானே அப்படின்னு ஒமிட் பண்ணாலுமே டென் கொஷின் இல்லாம அது ஃபைவ் மார்க்ஸ் டோட்டலா. பத்து கொஷனுக்கு ஒரு கொஷனுக்கு அரை மார்க்குன்னு கொடுத்தா உனக்கு டோட்டலா அஞ்சு மார்க் வரும். நம்மளுக்கு அரை மார்க்லாம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ப்ளே பண்ணுது. அஞ்சு மார்க்ன்றது வாழ்க்கையை திருப்பியே போட்டுரும். அதனால ஒழுங்கா படிங்க. இங்கிலீஷுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அஞ்சு மார்க் இருக்கு, ஓகேவா? ஸோ படிக்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ஒரே ஸ்லைட்ல homophones, homonyms and ஹோமோகிராஃப்ஸ்க்கான டிஃபரன்ஸ் எழுதி போட்டிருக்கேன். ஸோ இதை பார்க்கும்பொழுது வித் எக்ஸாம்பிளோடு எழுதி போட்டிருக்கும் போது உனக்கு ஒரு ஐடியா கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற நம்புறதுக்காக தான் இதை எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஹோமோஃபோன்ஸ்னா பார், அதாவது வார்த்தைகள் சேம் சவுண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணும் போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவேன், ஓகேவா? அதுக்கு எக்ஸாம்பிள் எழுதி போட்டிருக்கேன், அது அடுத்தது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹோமோஃபோன்ஸ்னா என்னன்றதை டெஃபினேஷனை நோட் பண்ணிக்கோங்க. ஹோமோஃபோன்ஸ் அப்படின்னா சேம் சவுண்ட், ஓகேவா? ஃபோன்னா சவுண்ட் இல்ல, same sound different meaning and spelling. ஃபோன்னா ஒவ்வொருத்தரா பேசுவோம், வெவ்வேறு பர்சன்ஸ் பேசுவோம். அப்போ டிஃப்ரெண்ட் மீனிங், ஃபோன்ல பேசுறத வந்து வெவ்வேறு மீனிங்கா நீங்க எடுத்துப்பீங்க. நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். அப்போ ஹோமோஃபோன்ஸ்னா இந்த இடத்துல ஃபோனுன்னு வந்துருச்சுன்னா சேம் சவுண்ட், நம்ம பேசுறது அவங்களுக்கு கேட்கும், அவங்க பேசுறது நமக்கு கேட்கும், சேம் சவுண்ட்ல தான் இருக்கும். ஆனா வெவ்வேறு விதமான கருத்துக்கள், மீனிங் வந்து வெவ்வேறு விதமா இருக்கும், ஸ்பெல்லிங்கும் வெவ்வேறு விதமா இருக்கும். நீ ஒன்னு சொன்னா அவங்க ஒன்னு எழுதுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஹோமோபோன்ஸ்னா சேம் சவுண்ட்ல இருக்கணும், அதாவது ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது சேம் சவுண்ட்ல இருக்கணும், ஆனா வெவ்வேறு விதமான மீனிங்கை உடையது, அதே நேரத்துல வெவ்வேறு விதமான ஸ்பெல்லிங்கை உடையது. இங்க எக்ஸாம்பிளுக்கு நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. பீஸ் பீஸ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சேம் ப்ரொனன்சியேஷன் தான். ரெண்டுத்துமே என்ன சொல்லுவேன்? பீஸ் பீஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனா இதுக்கான மீனிங் ஒன்னா, ஸ்பெல்லிங் ஒன்னானா இல்ல. இங்க பாருங்க பிஐஇசிஇன்னு இருக்கு, ஆனா இங்க பிஇஏசின்னு இருக்கு. அப்ப மீனிங் வேற, அதே நேரத்துல ஸ்பெல்லிங்கும் வேற. ஸ்பெல்லிங் வேறன்றது கண்கூடா புரிஞ்சிடுச்சு. மீனிங் சொல்லுங்க பார்க்கலாம். எ பீஸ், ஏ எனக்கு ஒரு பீஸ் கொடுப்பா, ஒரு லெக் பீஸ் கொடுப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? அப்ப அந்த பீஸ்ன்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறு பகுதி கொடுங்க, இதுல இருந்து எனக்கு ஒரு சிறு பகுதி கொடுங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இந்த பீஸ்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அமைதி. எனக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா விடுறியா, எனக்கு ரொம்ப தொல்லை பண்ணாத, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றீங்களா? சோ இந்த பீஸ் வந்து அமைதி, இந்த பீஸ் வந்து லெக் பீஸ் அப்படின்றது. ஓகேவா? சோ அப்போ ரெண்டுமே பாத்தீங்கன்னா சேம் டோன், ப்ரொனன்சியேஷன் படி பாத்தீங்கன்னா சேமா தான் இருக்கு. ஆனா அதனுடைய அர்த்தமும் வேற, ஸ்பெல்லிங்கும் வேற. இப்படி இருந்தா அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஹோமோபோன்ஸ் சொல்லுவாங்க. சோ அதே நேரத்துல இந்த இடத்துல பாருங்க, ரூட் ரூட் அப்படின்னு இருக்கு. சோ ரெண்டுமே ரூட் ரூட் தான். இந்த ரூட்ன்றது வேர். Is the root, this is the root cause of your problem அப்படின்னு சொல்லலாம். இதுதான் உன்னுடைய ஆணி வேர், உன்னுடைய கஷ்ட கவலைகளுக்கெல்லாம் இதுதான் ஆணி வேர். ரூட்னா வேர், இது ரூட் வழி, வழித்தடம். அந்த பஸ் எந்த ரூட்ல போகுது அப்படின்னு கேட்பீங்களா? அந்த ரூட். ஓகேவா? சோ அப்போ ஹோமோபோன்ஸ் அப்படின்னா ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அது சேம், ஒரே மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். ஆனா அதோடைய ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் அதனுடைய மீனிங்கும் வேற மாதிரி இருக்கும். ஸோ ஹோமோபோன்ஸ் தெரிஞ்சிச்சு. ஹோமோனிம், நிம், ஹோமோனிம்ஸ். இந்த ஹோமோனியம்ஸ்னா என்னன்னா சேம் சவுண்ட், இவங்கள மாதிரி இவங்களும் சேம் சவுண்ட் இருக்கும், அதே நேரத்தில் ஸ்பெல்லிங்குமே சேமா இருக்கும், ஸ்பெல்லிங்குமே சேமா இருக்கும், பட் டிஃப்ரெண்ட் மீனிங், மீனிங் மட்டும் மாறும். அப்போ ஹோமோபோன்ஸ்க்கும் ஹோமோனிம்ஸ்க்கும் வித்தியாசம் தெரியுதா? இவருக்கு சவுண்டு மட்டும் தான் சேமா இருக்கும், மீனிங்கும் வேற ஸ்பெல்லிங்கும் வேற. ஆனா இவருக்கு ஸ்பெல்லிங்கும் சேமா இருக்கும், சவுண்டும் சேமா இருக்கும், ஆனா மீனிங் மட்டும் வேற. சோ அவருக்கு எக்ஸாம்பிள் can can அப்படின்னு சொல்றாங்க. வாட்டர் can சொல்லும் போது சொல்லலாம்ல, வாட்டர் can. இது I can do anything, I can do anything, நான் என்ன வேணா செய்வேன், I can I can அப்படின்றது. So water can, I can, ரெண்டு இடத்துலையுமே மீனிங் சேஞ்ச் ஆகுது, ஆனா ஸ்பெல்லிங் ஒன்று தான், ப்ரொனவுன்ஸ் பண்ற டோனுமே ஒன்று தான். இங்க பாருங்க, ஃபேன் This is a fan, இங்க ஃபேன் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லலாம். I am a fan of Vijay, I am a fan of Trisha அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் அப்படின்றத ரசிகர், நான் ரசிகர் அவங்களுக்கு. அப்ப ரெண்டுமே ஒரே ஸ்பெல்லிங் இருக்குது, ஒரே டோன் இருக்கு, ப்ரொனன்சியேஷன் டோன் ஒன்னாவே இருக்கு, ஆனா மீனிங் ரெண்டுத்துக்குமே வேற. ஓகேவா? ஸோ லாஸ்ட் இயர் எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் நான் ஃபைனலாக கேட்கறேன், என்ன அது எதுல வருதுன்றது நீங்க தான் சொல்லுவீங்க இப்போ கமெண்ட்ல. ஓகேவா? அடுத்தது ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப் அப்படின்னா ஸ்பெல்லிங் சேமா இருக்கும், இதுலயும் ஸ்பெல்லிங் சேம். வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க, ஸ்பெல்லிங் வேற, இங்க ஸ்பெல்லிங் சேம், இங்கேயும் ஸ்பெல்லிங் சேம். ப்ரொனன்சியேஷன் இங்க வேற, இங்க ப்ரொனன்சியேஷன்ன்றது சேமா இருக்கும். சாரி, ப்ரொனன்சியேஷன் இங்கேயும் சேம், இங்கேயும் சேம், ஆனா இங்க ப்ரொனன்சியேஷன் வேற. மீனிங் இதுலயும் இதுல வந்து டிஃப்ரெண்ட் மீனிங், இதுலயும் டிஃப்ரெண்ட் மீனிங், இதுலயும் டிஃப்ரெண்ட் மீனிங். மீனிங் மட்டும் எல்லாமே மாறும் தான், மீனிங் மட்டும் எல்லாமே மாறும் தான். சவுண்டு மட்டும் இதுலயும் இதுலயும் சேமா இருக்கும், இதுல சவுண்டே மாறிடும், டிஃப்ரெண்ட் சவுண்டு. ஆனா ஸ்பெல்லிங் இதுலயும் இதுலயும் சேமா இருக்கும், இதுல ஸ்பெல்லிங் வேற. So spelling same but different sound and meaning. இப்போ இந்த வார்த்தைகளை பாருங்களேன், let, let அப்படின்னே படிக்கக்கூடாது. இந்த லெட்ன்றது வந்து இஎம், இதை வந்து லீடு, நான் எடுத்துட்டு போறேன், லீடர், நான் லீட் பண்றேன், இந்த போராட்டத்தை நான் லீட் பண்றேன் அப்படின்னா நான் முன்னெடுத்து வைக்கிறேன். அப்ப இந்த லீடு, இது let. So same spelling, ஆனா பேசும்போது டிஃப்ரெண்ட் டோனு, மீனிங்குமே டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப லெட்டுனா இஎம், லீட்னா அழைத்து செல்லுதல், முன்னோக்கி அழைத்து செல்லுதல், முன்னே இருப்பவர். Conduct, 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 conduct. இந்த கான்டாக்ட்ன்றது, ஏய் உன்னுடைய கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாப்பா, போய் உங்க ஸ்கூல்ல டிசில உங்களுடைய கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாப்பா. இப்போ நம்ம போலீஸ் வேலைக்கு ப்ரிப்பேர் பண்றோம், ஃபைனலா நன்னடத்தை சான்றிதழ் கான்டாக்ட் சர்டிபிகேட்னு கேட்பாங்கல்ல, நன்னடத்தை, அந்த நன்னடத்தையை பத்தி பேசுறது தான் கான்டாக்ட். கண்டக்ட், நான் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணப்பா அப்படின்னு. கண்டக்ட், நான் ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணப்பா. அப்ப கான்டாக்ட் என்பது வேற, கண்டக்ட் என்பது வேற. சோ ரெண்டுமே ஸ்பெல்லிங் சேம், ப்ரொனன்சியேஷன் வேற, மீனிங்குமே வேற. அப்ப இந்த மூணுத்துக்குமே வித்தியாசம் தெரிஞ்சுச்சா? ஓமோபோன்னா யாரு, ஓமோனிம்ஸ்னா யாரு, ஓமோகிராஃப்னா யாரு? சோ ஓமோபோனு சவுண்ட் சேமா இருக்கும், ஆனா different meaning, different spelling. So எல்லாத்துலயுமே மீனிங் டிஃப்ரெண்ட் தான், அது டிஃபால்ட்டா ஞாபகம் வச்சுக்கோ. So different meaning, different meaning, different meaning. இதுல ஸ்பெல்லிங்கும் டிஃப்ரெண்டா இருப்பாரு, சவுண்டு சேமா இருப்பார். ஹோமோனிம்ஸ்ல சவுண்டும் சேமா இருப்பாரு, ஸ்பெல்லிங்கும் சேமா இருப்பாரு, மீனிங் வேற. இதுல லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஹோமோகிராஃப்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெல்லிங் சேமா இருப்பாரு, ஆனா சவுண்ட் டிஃப்ரெண்ட் சவுண்ட் வரும், அதே நேரத்துல மீனிங்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ லாஸ்ட் இயர் எஸ்ஐ எக்ஸாம்ல நமக்கு கேட்ட கொஸ்டின் வந்து ஃபைன். ஃபைன் இது எதுக்கு எக்ஸாம்பிள்? ஃபைன், இன்னொரு ஃபைன், இது ரெண்டு ஃபைன் இருக்கு. எதுக்கு எக்ஸாம்பிள்மா? I am fine அப்படின்னு சொல்லலாம், நான் நல்லா இருக்கேன். இன்னொரு ஃபைன், அவனுக்கு போடுறா ஃபைனை.
வித்தியாசம் புரியுதா? நான் நல்லா இருக்கேன்றதுக்கும் ஃபைன் தான், அவனுக்கு அபராதம் செலுத்து, அவனுக்கு அபராதம் போடு அப்படின்ற அந்த சொல்ற ஃபைனுமே எஃப்ஐஎன்இ தான். அப்ப இந்த எஃப்ஐஎன்இ எதுக்கு வரும்? ஹோமோபோனுக்கா, ஹோமோனிம்ஸ்கா, ஹோமோகிராஃப்ஸ்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஹோமோபோன்ஸ்க்கு வராது. ஏன்னா ஹோமோபோன்ஸ்ல ஸ்பெல்லிங் டிஃபர் ஆகணும். இங்க சேம் ஸ்பெல்லிங் தான் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மீனிங் எப்பவுமே டிஃபரெண்ட் தான். இங்க வந்து same spelling but different sound, sound டிஃபரெண்டா இருக்கணும். ஆனா ஃபைனு ஃபைனு ரெண்டுமே ஃபைனு ஃபைனு தான் சொல்றேன். அப்ப அது எதுக்கு எக்ஸாம்பிள்? ஹோமோனிம்ஸ்க்கு எக்ஸாம்பிள். ஸோ புரிஞ்சுச்சா? எக்ஸாம்பிள் போலாமா இப்போ? Okay fine. இப்போ எல்லாத்துக்குமே வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். Nitish bought a dash cricket bat bat while his friend Malathi dash about it. அப்போ Nitish bought a dash cricket bat. இந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், இதை தான் நீங்க யூஸ் பண்ணணும். Nitish bought a new cricket bat. இதுவும் நியூ தான், இதுவும் நியூ தான். ஆனா இந்த நியூன்றது புதிது, இந்த நியூன்றது தெரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சிச்சு, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னுட்டு. அப்போ Nitish bought a new cricket bat. Nitish புதிதாக ஒரு கிரிக்கெட் பேட் வாங்கினா while his friend Malathi knew about it. மாலதிக்கு அது தெரிஞ்சு போச்சு, நியூ அபவுட் it. அப்ப நியூக்கு வித்தியாசம் தெரியுதா? இந்த நியூ வேற, இந்த நியூ வேற. ரெண்டாவது, I want a dash of cake. I want a dash of cake, piece of cake or piece of cake. இது எல்லாமே ஹோமோஃபோனுக்கான எக்ஸாம்பிள். ஏன்னா பாருங்க, வித்தியாசமான ஸ்பெல்லிங் இருக்கு, வித்தியாசமான ஸ்பெல்லிங், ஆனா sound same, different meaning. So எந்த பீஸ் ஆஃப் கேக்கை சொல்றேன்? இந்த பீஸ் வந்து அமைதி, இந்த பீஸ் வந்து பீஸ். அப்போ இந்த பீஸை தான் கேட்போம். So Nitish, I want a piece of cake. He wanted to dash his phone. He wanted to dash his dash phone அப்படின்னு கேக்குறாங்க. So செல், செல். இந்த செல் என்பது வேற, இந்த செல் என்பது வேற. இந்த செல்ன்றது விற்கிறது, ஃபர்ஸ்ட் செல், இது விற்பது. ரெண்டாவது செல் வந்து போனுக்கு முன்னாடி போடுற செல். அப்போ I wanted to sell phone, sell is cell phone. I he wanted to sell, விற்க போறான் அவனுடைய செல்போனை. He wanted to sell his cell phone. அடுத்தது நாலாவது ஸ்லைட்ல, this is a water dash I can dash I do anything. So can fan. இது ரெண்டுத்துல எதை இங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு கேக்குறாங்க. ரெண்டுமே யூஸ் பண்ண போறது இல்ல. இந்த ரெண்டு டேஷ்லயுமே பொருந்துற மாதிரி. இது எதுக்கு எக்ஸாம்பிள்? ஹோமோனிம்ஸ். ஸ்பெல்லிங் சேமா இருக்கும், டோனுமே சேமா இருக்கும், மீனிங் மட்டும் மாறும். அப்போ this is a water can, I can do anything. அப்ப ரெண்டுத்துலயுமே டேஷ்லயுமே பொருந்துறது இது கேன். அடுத்தது, I am not dash to drinking so drink soda. I am not dash to drink soda. Allowed, allowed. இது வந்து எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோமோஃபோன்.
ஏன்னா வந்து நான் பார்த்தோன்னே கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஸ்பெல்லிங் சேம் இல்ல, வித்தியாசமான ஸ்பெல்லிங், மீனிங்கும் வேற. ஆனா போன ப்ரொனன்சியேஷன் பண்ற டோன் மட்டும் ஒன்னே இருக்கு. அலோட், அலோட். இந்த அலோட்னா கத்துறது, சத்தம் போட்டு பேசுறது. இந்த அலோட்னா அனுமதிக்கிறது. I am not to dash to drink soda. I am not allowed. அனுமதிக்க மாட்டேன். நாட்டுனுங்க இருக்குல்ல, அனுமதிக்க மாட்டேன். சோடா குடிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன். பரவாயில்லப்பா, அப்ப இவங்க கண்டிப்பா ட்ரிங்க் பண்றதுக்கு கூட அனுமதிக்க மாட்டாங்க. சோடாக்கே அலோடு இல்லைன்னா குடிக்க allowed. I am not allowed to drink soda. அடுத்தது I will dash my friend. இதுவுமே ஹோமோபோன்ஸ்க்கான எக்ஸாம்பிள் தான். மீட், மீட், ரெண்டுத்துக்குமே ஸ்பெல்லிங் வந்து வேற வேற, மீனிங் வேற வேற. ஆனா டோன், ப்ரொனன்சியேஷன் டோன் வந்து same. I will dash my friend, meet my friend. எந்த மீட் போடணும்? எம்இஇடி. இந்த மீட்ன்றது பார்ப்பது, இந்த மீட்ன்றது கறி. கறி சாப்பிடுறீங்களா? ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, அது சிக்கன், மட்டன் எல்லாமே சொல்றீங்களா அது. ஸோ மீட், மீட் வித்தியாசம் தெரியுதா? ஸோ அடுத்தது he will play dash in the second play. He will play dash in the second play. Role, role. So எந்த ரோல் இருக்கு? ரோல்ன்றது புரள்றதுக்கும் ரோல் தான் சொல்லுவோம், பிளே பண்ற கேரக்டருக்கும் ரோல் தான் சொல்லுவோம். இது வந்து சினிமால நடிக்கிற ரோல், கேரக்டர் ரோல். இந்த ரோல்ன்றது உருண்டு புரன்றது, உருண்டு புரள்றது அந்த role. So he will play role in the second play. Second பிளேனா இரண்டாவது காட்சியில் இவர் நடிக்க உள்ளார், ரோல். ஓகேவா? சோ அடுத்தது I have dash the movie already. Seen, seen. நிறைய ஹோமோபோன்ஸ் தான் நான் எழுதுறேனே, ஏன்னா ஹோமோ அதெல்லாம் வந்து சின்னது, ஈஸியா புரிஞ்சுப்பீங்க. ஹோமோபோன்ஸ் தான் இதுவுமே example. Seen, seen. I I have dash the movie already. எந்த சீன்? இந்த சீன்ன்றது மூவில இருக்கக்கூடிய சீன், சீன் பை சீன். இன்னைக்கு வந்தாங்க, ஹீரோயின் வந்தாங்க, பூ விழுந்துச்சு, காத்தடிச்சிச்சு, அடுத்தது ஹீரோ பார்த்தாரு, வில்லன் அடிச்சாரு, இதெல்லாம் சீன் பை சீன். ஆனா இந்த சீன்ன்றது பார்த்தேன். அப்போ I have dash the movie already, நான் பார்த்துட்டேன், அந்த மூவி ஆல்ரெடி பார்த்துட்டேன். அப்ப இந்த சீன். ஓகேவா? அடுத்தது I love my cricket and dash I am afraid of. I love my cricket, I am I am afraid of அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஹோமோனிம்ஸ் யூஸ் பண்ண சொல்றாங்க. வார்த்தையும் நான் கொடுக்கல, இதை நீயாவே கண்டுபிடின்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஹோமோனிம்ஸ் அப்படின்னா ஹோமோனிம்ஸ் எப்படி இருக்கணும்? ஸ்பெல்லிங் சேமா இருக்கணும், ப்ரொனவுன்ஸ் பண்ற டோன் சேமா இருக்கணும், ஆனா எது மட்டும் மாறணும்? மீனிங் மட்டும் மாறணும். அப்படின்னா I love my cricket bat, எனக்கு கிரிக்கெட் பேட் ரொம்ப பிடிக்கும். I am afraid of bat. என்ன சார் அஃப்ரைட்னா பயப்படுறேன்னு தானே சார் அர்த்தம். அஃப்ரைட்னா பயப்படுறேன், பயப்படுறேன். அது என்ன சார் பேட்டை பார்த்தா பயப்படுவாங்க? ஆமா, வவ்வால். வவ்வால்னு இருக்குல்ல, இந்த பேட் வேற, மட்டை, கிரிக்கெட் மட்டை. இந்த பேட்ன்றது வவ்வால். ஓகேவா? I am I love my cricket bat, I am afraid of bat. அடுத்தது is dash and take dash turn. Is right Take right turn. Turn வரும் பொழுது ஒன்னு லெஃப்ட் டர்ன் அல்ல ரைட் டர்ன் அப்படின்ற மாதிரி உனக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. நான் இங்க ஆப்ஷன் இல்லாம சொல்லி தந்துட்டு இருக்கேன். டர்ன்ன்ற போது லெஃப்ட் டர்ன் ரைட் டர்ன் சொல்லுவாங்க. ஸோ டர்ன் போது ரைட்னு போட்டேன். Is right, அவர் கரெக்டா தான் சொல்றாரு, ரைட் டர்ன் திரும்பு. அப்ப இந்த ரைட்ன்றது கரெக்ட்ன்ற மீனிங், இந்த ரைட்ன்றது வலது பக்கம்ன்ற மீனிங். ஸோ ரைட்டு ரைட்டு ரெண்டுமே ரைட்டு தான், ஆனா ரைட்லேயே ரைட்டு மாறிடுச்சு பாருங்க. அடுத்தது is dash but they collect dash amount from him. Is fine. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால அதே தான். Is fine but they collect fine amount from him. அவங்க கிட்ட இருந்து ஃபைன் அமௌண்ட், அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஆனாலும் அவங்க கிட்ட இருந்து ஃபைன் அமௌண்ட்டை வாங்கினாங்க. ஓகேவா? So homophones, homonyms and then homographs. வித்தியாசம் தெரிஞ்சுச்சா? ஹோமோகிராஃப்ஸ்க்கு எக்ஸாம்பிள் நிறைய எழுதி போடல, அது தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் நான் ஒர்க் அவுட் ப்ராப்ளம் வந்து ஒரு நாள் தரேன் இருக்கலாம். ஓகேவா? அப்போ எல்லாத்துக்குமே மூணுத்துக்குமே வித்தியாசம் என்னன்றது ஒரு முறை ஃபர்ஸ்ட் ஸ்லைட் பார்த்துடலாம். So homophones, homonyms, homographs. Homophone அப்படின்னா எப்படி இருக்கணும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. ஒரு மார்க் அரை மார்க் இதுக்கு வந்துரும். ஹோமோஃபோன்ஸ் அப்படின்னா சவுண்ட் சேமா இருக்கும், எல்லாத்துக்குமே மீனிங் மட்டும் டிஃப்ரெண்ட். அதை இனிமே சொல்லாதீங்க, எல்லாத்துக்குமே மீனிங் டிஃப்ரெண்ட். இதுல சவுண்ட் சேமா இருக்கும், வேற எதுமா வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல ஸ்பெல்லிங் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல ஸ்பெல்லிங்கும் சேமா இருக்கும், சவுண்டும் சேமா இருக்கும். ஆனா இதுல spelling same but sound different. ஓகேவா? ஸோ இதுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சா? இன்னைக்கு ஓமோஃபோன்னா என்ன, ஓமோகிராஃப்னா என்ன அண்ட் ஓமோனிம்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு போங்க, படிக்கிற எல்லாருக்குமே எஸ்ஐ எக்ஸாமுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தெரிஞ்சுக்கொள்வதற்காக. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.